அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலுமே உடனே நடக்கிறதுக்கு ஒரே ஒரு தடவை இந்த நம்பரை எழுதி பாருங்க, பிறகு நடக்கும் அதிர்ஷ்டத்தை. நம்மளோட ராசி நட்சத்திரம் பொறுத்து அதற்கு தகுந்த அதிர்ஷ்டமான நம்பர்களும் இருக்குது. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு நம்பர் இருக்கும். அதாவது நம்ம ராசி நட்சத்திரம் வந்து எப்படி மாறுபாடு அடையுமோ, ராசி மாறாது, நட்சத்திரம் மாறாது, ஆனால் அதோடைய ஒவ்வொரு வீடு மாறுற மாதிரி அந்த அதிர்ஷ்டமான நம்பரும் நமக்கு மாறுபாடு அடையும். அப்படி இந்த பிப்ரவரிக்கு மட்டும் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் நான் என்னன்னு சொல்லிடுறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நான் பிப்ரவரியில் பார்க்கலைங்க, இந்த வீடியோவே நான் வந்து மார்ச் மாதம் தான் பார்க்குறேன்னா பொதுவான அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நம்பர் அதை எப்போ பயன்படுத்தணும், அதை எப்படி பயன்படுத்தணும் முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல இந்த அதிர்ஷ்டமான நம்பர் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல்ல ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை தான் பயன்படுத்தணும். அதில் எந்த விதமான கிளீசல் இந்த மாதிரி எதுவுமே இல்லாத நல்ல இலையாக எடுத்துட்டு உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டகரமான நம்பர் முடிஞ்ச அளவுக்கு பிப்ரவரி மாதம்னா இந்த வீடியோவில் நான் நார்மலாக சொல்லக்கூடிய நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். அது கூட உங்களுக்கு என்ன வேணுமோ அது கூட பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு போட்டுருங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஆழ்மனதோட சக்தி நமக்கு தேவைப்படுது. இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா பணம் வேணும் அப்படின்னா, எனக்கு என்னிடம் ஒரு கோடி ரூபாய் உள்ளது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. அல்லது ஒரு கோடி ரூபாய் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, ஒரு கோடி ரூபாய் பெற்று தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, என் வங்கி கணக்கில் ஒரு கோடி ரூபாய் உள்ளது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. அந்த மாதிரி நீங்கள் எழுதணும். எதுவாக இருந்தாலுமே என்கிட்ட இது கொடுத்ததுக்கு நன்றின்னு எழுதணும். பச்சை கலர் பேனா தான் நீங்கள் இதை பயன்படுத்தணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா எழுதக்கூடிய சரியான நேரம் எதுனா நைட் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இதை எழுதிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பெட்டு கல்லில் வச்சு கிளியாமல் வச்சு ஒரு நோட்டுக்குள்ளே வச்சு அந்த நோட்டை அப்படியே உங்கள் தலகாணி கீழே வச்சு அப்படியே படுத்துருங்க. அதன் பிறகு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சு டெய்லி எடுத்து எடுத்து பார்த்துட்டு வாங்க. இப்படி பண்ணினீங்கன்னா ரொம்ப வேகமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். முதல்ல அதிர்ஷ்டகரமான நம்பர்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்போ பொதுவான நம்பர் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பொதுவான நம்பர் எப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லாத்துக்கும் பயன்படாது, ஒரு சில உங்கள் குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபாடு அடையும். இந்த அதிர்ஷ்டமான நம்பர் முதல்ல எது எதுக்கு யார் யார் பயன்படுதுன்னு சொல்லிடுறேன். முதல்ல மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்களுடைய குணம் அப்படின்னாவே என்னவா இருக்கும்னா, அவங்க ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே தலைமை பண்போடு இருப்பாங்க. லட்சியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பரை எழுதலாம். இவங்க என்ன மாதிரி விஷயத்துக்கு ஒன்பதாம் நம்பர் எழுதலாம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மன நிறைவு கொடுக்கக்கூடிய விஷயம், ஆன்மீகத்தில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயம், பெரிய பெரிய சவால்கள் இருந்தால் அதில் வெற்றி பெறதுக்கு ஒன்பதாம் நம்பர் எழுதலாம். இது வந்து நீங்கள் எப்போ வேணாலும் எழுதிக்கலாம். அடுத்தது ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு யதார்த்தமாகவும் இருப்பாங்க. அதே போல் தன்னோட முடிவுன்னு ஒன்று எடுத்துட்டா அதில் நிலைத்தன்மையோட மாற்றவே கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட முடிவுகள் எடுப்பாங்க. பட் அவங்களால இருக்க முடியாது. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தவங்களாக இருப்பாங்களே. மற்றும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருள் மேலே இது மேலே ஆசைகள் அதிகமாக அவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கான அதிர்ஷ்டமான எண் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பர். இவங்க எதுக்கு இதை எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்புக்கு எழுதலாம், அடுத்தவங்க மேலே பாசம், அடுத்தவங்க மேலே அக்கறை காட்டுறது, அடுத்தவங்களுக்காக இப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் எழுதலாம். அல்லது சுமூகமாக போகக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வீடு குடும்பத்தோட நல்ல சுமூகமான உறவுகள் வேணும் அப்படிங்கிறதுக்கு எழுதலாம். மேக்ஸிமம் இவங்க இவங்களுக்காக இது எழுதுகிற மாதிரி இருக்காது, அடுத்தவங்களுக்காக இது எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்தது மிதுன ராசிக்காரங்க.
மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கிறவங்க, எல்லாத்துக்கிட்டையுமே நல்லா பேசக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கான நம்பர் ஐந்தாம் நம்பர். இப்போ இருக்கக்கூடிய நிலையிலேருந்து மிகப்பெரிய அளவு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே போல் அன்பை வெளிப்படுத்தும்னு நினைக்கிறவங்க, அவங்க தொழிலை மிகப்பெரிய வளர்ச்சி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த அஞ்சாம் நம்பரே பயன்படுத்தலாம். அடுத்தது கட கடக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வெளியிருந்து பார்க்குறவங்க என்னடா ரொம்ப கரடுமுரடாக இருக்கிறாங்களே நினைப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப சீக்கிரமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, ஆழமான உள்ளுணர்வு கொண்டவங்க. சொல்லப்போனால் இவங்க அழுவாங்களே, வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு தெரியும் இவங்களும் அழுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இவங்க வந்து நல்ல நண்பர்களுக்காக, கூட்டு உணர்வோடு இருக்கிறவங்க, உறவுகளுக்காக இந்த இரண்டாம் நம்பர் பயன்படுத்தலாம். கடகத்துக்கு அதிர்ஷ்டமான நம்பர் இரண்டு. அடுத்தது சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பார்க்கறதுக்கு நல்லா கவர்ச்சியாக இருப்பாங்க. அதே போல் தன்னம்பிக்கை மிக்கவங்களாக இருப்பாங்க, தலைமை பண்போடையும் இருப்பாங்க. இவங்களோட அதிர்ஷ்டம் ஒன்றாம் நம்பரு. இவங்க படைக்கிற விஷயம், அதாவது ஏதாவது ஒரு படங்கள் மூவி எடுக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கிறது, இல்லை லட்சியத்துக்காக போராடுறவங்க, ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க, நேர்மையான விஷயங்களுக்கு இவங்க இந்த ஒன்றாம் நம்பர் பயன்படுத்தலாம். கன்னி ராசிக்கு மூன்றாம் நம்பர். கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து மூன்றாம் நம்பர். இது எதுக்கு எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறப்ப இந்த மூன்றாம் நம்பர் பயன்படுத்தலாம். துலாம் ராசிக்காரங்க வசீகரம், ராஜதந்திரம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்களோட அதிர்ஷ்டமான எண் ஏழு. இவங்க இதை எதுக்கு பயன்படுத்தலாம் கேட்டிங்கன்னா அழகு, சமநிலை, அறிவான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏழாம் நம்பர் பயன்படுத்தலாம். அன்பு உள்ள விஷயங்களுக்கும் ஏழை பயன்படுத்தலாம். அடுத்தது விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, உள்ளுணர்வு படி நடக்கக்கூடியவங்க, எல்லாத்துலேயுமே ஆர்வம் நிறைஞ்சவங்க. இவங்களுடைய எண் எட்டாம் நம்பர் அதிர்ஷ்டமான ஒன்று. இவங்க எதுக்கு இந்த எட்டை பயன்படுத்தலாம்னா அவங்களோட திறமையை வெளிப்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கு எட்டாம் நம்பர் எழுதலாம். அடுத்தது தனுசுக்கு வந்து மூன்றாம் நம்பர். தனுசு ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா சாகசங்கள் செய்யணும், நம்பிக்கை இருக்கணும், ஆபத்தை எதிர்கொள்ளணும், நான் ரொம்ப சக்தி வாய்ந்தவ அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தங்க. இவங்களுக்கு வந்து மூணாம் நம்பர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அவங்க அவங்கள மட்டும் வளர்ச்சி பெறதுக்கு இந்த மூன்றாம் நம்பர் பயன்படுத்தலாம். புதிய வாய்ப்புகள் பெறதுக்கும் மூன்றாம் நம்பர் பயன்படுத்தலாம். அடுத்தது மகர ராசிக்காரங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கம், லட்சியம், யதார்த்தமான வாழ்க்கை சார்ந்தவங்க, கடினம் உழைக்கிறவங்க, நிறைவான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து பார்த்திங்கன்னா நாலு. இவங்களுக்கு எது முக்கியமான விஷயத்துக்கு இந்த நாலாம் நம்பர் பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா அடித்தளம், அதாவது பேஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவீங்களா, ஒரு காரியத்தில் ஆரம்ப நிலையை வலுப்பெறதுக்கு மட்டும் இந்த நாலாம் நம்பர் இவங்க பயன்படுத்திக்கலாம். அது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும். அடுத்தது கும்பம். கும்பத்தோட அதிர்ஷ்டமான எண் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று. சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, புதுசு புதுசாக யோசிக்கக்கூடிய ஒருத்தவங்க, மனிதாபித்தன்மை உள்ளவங்களா இவங்க இருப்பாங்களே. இவங்க வந்து சமூகத்துக்காக, நேர்மறையான விஷயங்களுக்காக அவங்களோட விருப்பம் நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு மட்டும் இந்த அதிர்ஷ்டமான எண்ணை பயன்படுத்தலாம். கடைசியாக பார்க்க போகிறது நம்ம மீனராசி. மீனராசிக்காரங்க கருணை, கற்பனை, ஆழ்ந்த உணர்வு கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களோட இயற்கையிலே ஆன்மீகம், உள்ளுணர்வு இதெல்லாம் யோசிப்பாங்க. உலகத்தை தாண்டியும் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க வந்து தன்னோட உணர்ச்சி வசப்படக்கூடிய விஷயங்க, தனக்கு மேலே ஒரு சக்தி இறைவன் இருக்கார் அப்படின்னு நம்பக்கூடிய இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இறைநிலை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த ஏழாம் நம்பர் பயன்படுத்தலாம். இப்போ நான் சொன்ன இந்த நம்பர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவான நம்பர், அந்தந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஆனால் எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம். இதே நான் வந்து குறிப்பிட்ட பணத்துக்காக பயன்படுத்துகிறேங்க, இந்த மாதிரி ஜென்ரலான ஆசைகளுக்கும் இந்த பிப்ரவரி மட்டும் நான் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டமான எண் யார் யாருக்குன்னு பார்த்தலாம். முதலாவது மேஷ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பயன்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டகரமான எண் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம், ரிஷப ராசிக்காரங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் தான். அடுத்தது மிதுனம், மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடகம், கடக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி, கன்னி ராசிக்காரங்களுக்கு எட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துலாம், துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம், விருச்சக ராசிக்காரங்களுக்கு மூன்று. அடுத்தது தனுசு, தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகரம், மகர ராசிக்காரங்களுக்கும் ஒன்பது. அடுத்தது கும்பம், கும்ப ராசிக்காரங்களுக்கு ஏழு. அடுத்தது மீனம், மீன ராசிக்காரங்களுக்கு ஐந்து. இப்போ நான் சொன்ன இந்த அதிர்ஷ்டகரமான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிப்ரவரி மாதத்துக்கு மட்டும்தான். பிப்ரவரி மாதத்துக்கு இப்போ நான் சொன்ன இந்த அதிர்ஷ்டகரமான நம்பரை பயன்படுத்தி பாருங்கள். எழுதிட்டு அந்த பேப்பரை டெய்லியுமே சாரி அந்த இலையை வந்து நீங்கள் தினமும் பார்க்குற மாதிரி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் முடிகிறக்குள்ளாரையே நீங்கள் ஒரு கோடி ரூபாய் எழுதுனீங்க, எனக்கு ஒரு கோடி ரூபாய் முழுமையாக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு கோடி ரூபா பணம் கிடைக்காட்டியே கண்டிப்பாக அந்த ஒரு கோடி ரூபா அடையிறதுக்கான வழி வகைகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு வேலை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த வேலையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க. எடுத்தோன்னே ஒரு கோடி ரூபாய் எழுதுனீங்க அப்படின்னா உங்கள் மனமே அதை ஏற்றுக்காது. அதனால நீங்கள் பத்தாயிரரூபா வாங்குறீங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு எழுதுங்க. அந்த மாதிரி உங்கள் மனசு வந்து உன்னால் அதை அடையக்கூடிய லெவலில் நீங்கள் இருக்கிற அப்படின்னு உங்களை நம்பக்கூடிய விஷயங்கள் எழுதிக்கிட்டீங்கன்னா அதை அடையிறதுக்கான வழிகள் சொல்லும். நீ இப்போ இந்த வேலைக்கு போயிட்டுருக்க, எக்ஸ்ட்ரா இந்த டைம் இருக்கு இல்லையா, இந்த டைமில் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ண உனக்கு அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு உங்கள் மைண்டே உங்களுக்கு சொல்லும். அப்படி சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். மேக்ஸிமம் இந்த மாதம் முடிகிறதுக்கு சொல்லப்போனால் இன்னொரு பத்து நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளார வெற்றி என்னங்கிறது உங்களால் அனுபவத்தில் உணர முடியும். முயற்சி பண்ணுங்கள். ஆல் the best எல்லாருக்கும்.